Mercury நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனமா. இப்போ நம்ம இன்டர்வியூ பண்ண போற கப்புள் வந்து அவங்க பார்ட்னருக்காக அவங்க வந்து அவ்வளோ வருஷம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா அவங்களோட ஃபுட் ஸ்டைலவே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சரி, நீங்க சொல்லுங்க, என்ன ஃபுட் ஸ்டைல் வந்து நீங்க யார் முதல்ல ஃபுட் ஸ்டைல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டீங்க?
நான் தான்.
ஓகே, என்ன எதுல இருந்து எதுவா கன்வெர்ட் ஆனீங்க?
நான் பியூர் வெஜிடேரியன்.
ஓகே,
அண்ட் என்னோட பேக்ரவுண்ட் ஃபுல்லாகவே நான்வெஜ் சாப்பிடவே மாட்டோம். பட் இவருக்கு வந்து டோட்டலாக நான்வெஜ் பிடிக்கும் அப்படின்றதுக்காக நான் டோட்டலாக நான்வெஜ்ஜாக கன்வெர்ட் ஆகிட்டேன். அவங்க வந்து Andhra and I am from Jain.
ah
நாங்கள் எதெல்லாம் சேர்க்க மாட்டோமோ அதெல்லாமே அவங்க சேர்ப்பாங்க.
ஆ
கோபி மஞ்சூரியன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை சாப்பிட ஆரம்பித்து அதுக்கப்புறமா சிக்கன் மஞ்சூரியனுக்கு போய் அது அப்படியே கொஞ்சம் டேஸ்ட்.
ம் ஸோ மஞ்சூரியன் டு மஞ்சூரியன். இப்போ உங்கள் பிறந்த வீட்டு உணவு ரொம்ப பிடிச்சிருக்கா, இல்லை இந்த உணவு பிடிச்சிருக்கா?
இந்த உணவு தான் சார் பிடிச்சிருக்கு.
இந்த உணவு தான் பிடிச்சிருக்கு.
நான் 7th படிச்சுட்டு இருந்தேன். அவர் 10th என்னோட சீனியராக இருந்தார். ஸோ அந்த 1 இயர் நான் வந்து சென்னையில் படித்தேன். அண்ட் அதே சேம் ஸ்கூல் ரெண்டு பேருமே. ஸோ அங்கே ஸ்டார்ட் ஆனது. தென் அதுக்கப்புறமா அப்படியே கண்டினியூ ஆகி ஆல்மோஸ்ட்
யார் ப்ரப்போஸ் பண்ணீங்க?
அவர் தான்.
நான் தான் ப்ரப்போஸ் பண்ணேன்.
ஓகே,
படத்துலலாம் சொல்லுவாங்கல்ல, ஒரு பொண்ணை பார்த்த உடனே இவங்க தான் நம்ம லைஃப் பார்ட்னர் அப்படின்ற மாதிரி. ஸோ எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃப்ளாஷ், லைஃப் லாங் இவங்க கூட இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி. அது அந்த மாதிரி வயசும் கிடையாது.
ஆமா, கண்டிப்பா.
ஸோ திங்க் பண்ணுற கெப்பாசிட்டி நம்மளுக்கு இருக்காது. ஸோ எனக்கு என்னவோ எனக்கு அது ஒரு இன்ட்யூஷன் மாதிரி சம்திங் எனக்கு தோணுச்சு. உடனே போய் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். ஸோ
நீங்க எப்ப அக்செப்ட் பண்ணீங்க?
அவர் சொல்லி ஒரு 1 மந்த்ல அக்செப்ட் பண்ணிட்டேன்.
அப்போ தான் வந்து ப்ரப்போஸ் பண்ண ஒரு 2 or 3 months வந்துட்டு அவங்க திருப்பி பெங்களூர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் 11th 12th போச்சு. Then again நான் காலேஜ் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா தான் நான் பெங்களூர் போய் பார்த்தேன். ஸோ அது வரைக்கும் வந்துட்டு ஒரே ஒரு லேண்ட்லைன் ஃபோன் நம்பர் இருக்கும் அவங்களோடது. எங்கள் வீட்டில் லேண்ட்லைன் இருந்தது. அந்த நம்பர் அவங்களுக்கு தெரியும். இவங்க நம்பரு இவங்களோட ஃப்ரெண்டு நம்பர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ வந்துட்டு 12th நான் வந்துட்டு ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்துட்டேன். ஸோ இதை நான் அவர்கிட்ட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் இந்த மாதிரிலாம் நடந்தது. ஸோ இவங்களை எப்படியாவது நான் கண்டுபிடிச்சே ஆகணும், இந்த ஒரு நம்பர் தான் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் பேசியாச்சு, ஷேர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தான் ஓகே, ஸோ இதுக்கப்புறம் கண்டினியூவாக பேச ஆரம்பிப்போம் அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் ஆச்சு.
அப்ப அந்த டைம் பீரியட்ல எப்படி கம்யூனிகேட் பண்ணீங்க? உங்களுக்குள்ள கம்யூனிகேஷனே இருந்தது கிடையாதா?
ஆஹா, கம்யூனிகேஷன் கிடையாது.
மோஸ்ட்லி கம்யூனிகேஷன் இல்லை. அவர் கால் பண்ணுவார்.
ஓகே. ஆ.
எனக்கு தெரியும் அவர் தான் கால் பண்ணாரு. ஆனால் என்னால் எடுக்க முடியாது.
ஓ, வீட்ல இருக்கிறது.
ஸோ வீட்டில் எடுப்பாங்க, அவங்க ராங் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கட் பண்ணிடுவாங்க.
ஆ ஆ.
ஸோ சம்டைம்ஸ் நானும் வெளியே வந்து எஸ்டிடி பூத்துலேருந்து அந்த 1 rupee coin தான் கால் பண்ணி பார்ப்பேன். அவரும் எடுப்பார். சம்டைம்ஸ் அவர் எடுக்க மாட்டார், யாரோ எடுப்பாங்க. சரி அப்படி நான் பேசுகிறப்போ அவர் இருக்க மாட்டார், அவர் பேசுகிறப்போ இப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறமா I think ஒரு 1 இயர் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு குட்டி ஃபோன் மாதிரி அவருக்கும் ஒரு ஃபோன் கிடச்சிது. எனக்குமே வீட்டில் ஒரு ஃபோன், அந்த லேண்ட்லைன்லாம் போக நெக்ஸ்ட் அந்த செல்லாக ஃபோன் வந்துட்டு. ஸோ அதுலேருந்து கால் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா அதுவுமே வந்து எங்களோட பேரண்ட்ஸோடதுன்றனால ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ண முடிஞ்சுது. ஸோ இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டே இருந்தது.
எப்படி நீங்க வந்து இவங்களுக்காக நம்ம வெயிட் பண்ணலாம், அது தப்பு இல்லை, அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் உங்களுக்கு எப்படி நீங்க எவ்வளோ ஹோல்ட் பண்ணீங்க?
அவங்க வீட்டில் ஆல்ரெடி ஸ்கூல்லேருந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஏதோ ஒரு சம்திங் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணேன், இவங்களுக்கு எதுவும் இஷ்யூ ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபாதர் நம்பர் வாங்கிட்டு இந்த மாதிரி நான் தான் பேசுகிறேன், வாங்க உங்களை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஓகே வா மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அவர் வந்ததுக்கப்புறமா அவர்கிட்ட நான் என்ன படிச்சுட்டு இருக்கேன், நான் என்ன படிக்க போகிறேன், என்னோடய ஃப்யூச்சர் கோல்ஸ் எல்லாம் என்ன, ஸோ நான் என்ன மாதிரிலாம் எய்ம்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு எல்லாத்தையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ அங்கிள் நான் தான் love பண்ணுறேன், நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், பட் அப்போ அது வரைக்கும் நான் அவங்க பொண்ணை எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட நானும் ப்ராமிஸ் பண்ணிட்டேன். அதுக்கு அவர் நான் பேசுகிறது அதெல்லாம் பார்த்துட்டு சரி ஓகே, முதல்ல ரெண்டு பேரும் நல்லா படிங்க, படிச்சுட்டு ஒரு நல்ல பொசிஷனில் இருங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ அப்போ அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறமா ஃப்யூச்சரில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ அவங்க வீட்டில் அவங்க எப்படி அப்பா தெரிஞ்சு அப்பா கன்வின்ஸ் பண்ணிடுவார் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுதான் வந்துட்டு ரொம்ப அதுதான் என்ன எனக்கு ஒரு வெயிட்டேஜாக கொடுத்தது. கல்யாணம் ஆகிற வரைக்குமே நான் சென்னை, அவங்க பெங்களூர் தான். ஸோ நான் காலேஜ் படிக்கிறப்போ தான் ஃபஸ்ட் டைம், அதுக்கப்புறமா ஆஃப்டர் இவங்க சென்னையிலேருந்து போனதுக்கப்புறமா காலேஜ் படிக்கும்போது தான் ஃபஸ்ட் டைம் நான் அவங்க பார்க்கவே போகிறேன். அப்போ தான் மீட் பண்ணோம் ஆஃப்டர் 3 இயர்ஸ் நினைக்கிறேன்.
ஆ.
ஆக்சுவலாக அதுதான் ஃபஸ்ட் டைமும் நான் பெங்களூர் போகிறது.
ஆ.
அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியாது, லாங்குவேஜ் தெரியாது.
அட்ரஸ் தெரியாது.
ஸோ நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இங்கே தான்.
ஆ.
என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தரை கூட்டிகிட்டு போனேன். ஸோ கொஞ்சம் கூட இரு அப்படின்ட்டு. ஸோ அந்த பையனும் நானும் தான் வந்துட்டு சர்ச் பண்ணி, பஸ்ஸு தெரியல, அங்கே போனால் தமிழ் பேச மாட்றாங்க, எல்லாமே கன்னடா, ஒன்றுமே புரியல. இப்போ அதை நினச்சா எப்படிடா அங்கே போய் சேர்ந்தோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த டைமில் ஒன்றுமே தெரியாமல் ரீச் பண்ணியாச்சு, பார்த்தாச்சு, பேசினோம், மீட் பண்ணோம். ஸோ ரொம்ப ரொம்ப இப்போ நினச்சாதான் தெரியுது, ஓகே நம்ம இவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படின்னுட்டு.
ஃப்ரெண்டோட லேண்ட்லைனுக்கு தான் கால் பண்ணி இந்த மாதிரி நான் வந்துட்டேன், நான் வந்து தாம்சன் மெடிக்கல் கிட்டே இருக்கேன். ஆக்சுவலி அதுதான் லேண்ட்மார்க் தெரிஞ்ச இடமே, அவருக்கு தெரிஞ்ச ஒரே இடம் வந்து அந்த இடம் தான். அங்கேருந்து நான் கால் பண்ணுவேன், அதனால் அவருக்கு தெரியும். ஸோ நான் வந்துட்டேன், இங்கே ஒரு பேனியன் ட்ரீ இருக்குது, அது பக்கத்தில் ஒரு தாம்சன் மெடிக்கல் இருக்குது அப்படின்னு. அந்த பொண்ணுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. ஏன்னா அவங்களோட அப்பாவோட ஃப்ரெண்டு தான் அந்த மெடிக்கல் ஷாப்.
ஓகே.
ஐயோ அங்கேருந்து கால் பண்ணுறாரேன்னு சொல்லிட்டு அவளுக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. அவளுக்கு எப்படி எனக்கு கம்யூனிகேட் பண்ணணும்னு தெரியல. ஸோ அதனால் அவ என்ன பண்ணா, நேராக சைக்கிள் எடுத்துட்டு எங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டா. வந்துட்டு வா வா கிளம்பலாம், டான்ஸ் கிளாஸ் போகலாம் அப்படின்னு. எனக்கு ஒரே இது, இன்னும் டைம் ஆகல, இவ ஏன் இவ்வளோ சீக்கிரம், ஒரு ஆஃப்டர்நூன் டைம் இருக்கும், ஏன் இவ்வளோ சீக்கிரம் வரா? அவள் எதுவுமே சொல்லலை என்கிட்ட, எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் வரா? சரி ஓகே, ஏதோ சும்மா ஏதோ ப்ராக்டிஸ் போல் நம்மளும் போகலாம் அப்படின்னு. சரி இரு நான் சைக்கிள் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். கொஞ்சம் எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணதுக்கப்புறமா சொல்கிறான், இல்லை இல்லை இந்த மாதிரி அமர் வந்திருக்காரு, எங்கள் வீட்டுக்கு கால் பண்ணியிருக்காரு, எங்கே இருக்காரு அப்படின்னா இந்த மாதிரி தாம்சன் மெடிக்கல் கிட்டே இருக்காங்களா அப்படின்னா எனக்கு ஒன்றுமே புரியல. பயங்கர ஹாப்பியாக இருந்தது. ஒரு சைடு பயமும் வேறு, ஏன்னா அந்த ஏரியாவில் எல்லாருக்கும் அப்பாவை தெரியும்.
எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சுதான் பயங்கர. அம்மா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, அப்பா வந்து ரொம்ப லீனியன்ட், அம்மா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. யாருக்கு தெரிஞ்சாலும் தெரியல, அம்மாவுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பேன் நான். அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகே தைரியமாக சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டோம். அந்த தாம்சன் மெடிக்கல் கிட்ட போய் பார்த்தா அவர் பேனியன் ட்ரீ கீழே நின்றுட்டு இருக்காரு, அவரும் அவரோட ஃப்ரெண்டும். அப்புறம் எப்படி கம்யூனிகேட் பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா அங்கே இருக்கவங்க எல்லாருமே எனக்கும் தெரியும், அங்கேயே எங்கள் அப்பா எல்லாரையும் தெரிஞ்சவங்கனால. அப்புறம் சரி நாங்கள் அப்படியே ஆக்ஷன் பண்ணி நீங்கள் அப்படியே முன்னாடி போங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறமா அவங்க ஃப்ரெண்டும் என்னோடய ஃப்ரெண்டும் கொஞ்சம் சைக்கிளில் அப்படியே தள்ளிட்டு போவோம். நாங்கள் அதுக்கப்புறமா நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே பேசிகிட்டே போனோம். அப்படியே போனோன்னா ஏன்னா அந்த சைடு கொஞ்சம் அந்த சைடு அவ்வளோவா பீப்புள்ஸ் இருக்க மாட்டாங்க. ஸோ அப்படியே நடந்து போய் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். பேசிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, எனக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்காரு அப்படின்றதே எனக்கு ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணேன் அந்த டைம்லேயே. ஸோ இதுக்கு மேலே நம்ம இந்த ரிலேஷனில் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லி ஒரு அதுக்கு முன்னாடியும் ஸ்ட்ராங்காக தான் இருந்தோம். பட் அந்த டைமில் எனக்கு ஒரு ரொம்ப ஒரு பாசிட்டிவிட்டியாக இருந்தது.
நான் எம்பிஏ முடிச்சதுக்கப்புறமா வீட்டில் கல்யாணம் பேசி வந்தது. அந்த டைமில் இவங்க வந்துட்டு பெங்களூர் டு சென்னை வராங்க. ஸோ இங்கே அவங்களோட ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்காங்க இங்கே.
எங்கள் அண்ணனோட கல்யாணம்.
ஸோ அந்த டைமில் அப்பா வந்துட்டு கேட்ட உடனே நான் சொல்லிட்டேன், அப்பா இந்த மாதிரி எனக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு, ஸோ நான் அவ்வளோதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னப்போ அப்பா ஃபஸ்ட்டு இல்லை இல்லை அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. ஒரு 2 நாள் 3 நாள் சாப்பிடல, சரியாக பேசல யார்கிட்டையும். ஏன்னா அப்பாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் எனக்குன்னா மேலே நிறைய பாசம் இருக்குது, பட் வெளியே காமிச்சிக்க மாட்டார். நானும் எனக்கும் அதே மாதிரி தான். ஸோ அந்த கேப் இருக்கும், வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு கேப் நிறைய இருக்க மாதிரி இருக்கும். பட் இன்னரில் வந்துட்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ க்ளோஸ் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு. ஸோ நான் சாப்பிடல அப்படின்னோடனே, சரி இப்போ என்னடா பிரச்சனை உனக்கு? இல்லைப்பா நீங்கள் ஒரு தடவை அந்த பொண்ணை பாருங்கள், பார்த்ததுக்கப்புறம் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன். அதுக்கப்புறமா சரி போய் கூட்டிகிட்டு வா போ. ஓ சொன்ன இந்த மாதிரி பெங்களூரில் சென்னை வந்திருக்காங்க இப்போது, வேணும்னா நான் கூட்டிகிட்டு வரேன், வீட்டுக்கு வேணால் கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் வேணால் பாருங்கள். சரி போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னாரு. உடனே கிளம்பியாச்சு. ஸோ வா வீட்டுக்கு வா அப்படின்ட்டு அவர் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா உள்ளே போனோடனே என்ன வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
ஸோ அப்புறம் அன்னைக்கு நான் வந்த உடனே அவங்க டேடி, அவங்க அம்மா, அவங்க பாட்டி தான் மெயின். அவங்க தான் ரொம்ப புஷ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ எல்லோரும் உட்காந்துட்டு இருக்கோம். என்ன நீங்கள் உட்காருமா அப்படின்னு சொல்லி ஆப்போசிட்டில் உட்கார வச்சார். உட்காந்தோன்னே அப்படியே ஸ்கேன் பண்ணுறாரு மேலேருந்து கீழே இருக்கும். எனக்கு பயமாக இருக்குது, ஐயோ என்ன பேசுவாங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல
என்ன வெளியே அனுப்பிச்சதுக்கப்புறமா இவங்ககிட்ட என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, மா அவனை நம்பாதம்மா, அவன் நல்ல பையனே இல்லை, நீ எப்படி love பண்ண எப்படி love பண்ணலாம் கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க.
அப்படிலாம் சொன்னாங்களா?
பட் சமூகம் சமாளிச்சிட்டாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு
இது வந்துட்டு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா என்கிட்ட சொல்றாங்க.
அப்புறம் கேட்டார், இந்த மாதிரி எப்படிம்மா என் கல்யாணம்னு சொல்கிற, இன்னும் 2 பேர் படிச்சுட்டு இருக்கீங்க, இன்னும் வேலைக்கு போகல, எதுவுமே இல்லை, எப்படி அப்படின்லாம் கேட்டார். நான் என்ன பண்ணுறேன்லாம் கேட்டார். அப்போ நான் பிஎஸ்சி நர்சிங் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதனால் நான் சொன்னேன் இதை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்லாம் சொன்னேன்னா ஓகே அப்படின்னாரு. சரி எங்கே இருக்கீங்க, என்னோடய ஃபேமிலி பேக்ரவுண்ட்ஸ்லாம் கேட்டார். சொன்னேன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த மாதிரி இவரை பற்றி சொன்னார். அவர் வேலைக்கே போகல, ஒன்றுமே இல்லை, இப்போ தான் படிச்சிருக்கேன், என்ன பண்ண போகிறீங்க அப்படின்லாம் கேட்டார்.
இப்போவே இவர் என்கிட்ட என்ன சொன்னான்னா, எங்கள் அப்பா என்ன சொன்னாலும் ஓகேன்னு சொல்லிடு, அவர் எதிர்த்தெல்லாம் பேசக்கூடாது, எதுனாலுமே கல்யாணம் பண்ணிக்கிறியாமானா ஆ பண்ணிக்கிறேன்னு இப்போவே சொல்லிடு, நீ வந்து நோ இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு ரொம்ப சொல்லியிருந்தாரு. அப்புறம் நானும் சரி அவர் சொன்ன மாதிரியே ஓகே அப்படின்னு நானும் சொல்லிட்டேன். அப்புறம் அன்னைக்கு போகும்போது இவர்கிட்ட சொல்லியிருக்காரு, நீ கூட்டிகிட்டு போய் வீட்டில் அவங்க வீட்டில் விட்டுட்டு வா அப்படின்னு. அம்மா இவர் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு வந்தார். வந்த உடனே நீ உங்கள் வீட்டில் சொல்லிட்டு உங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு எனக்கு ஒரு நல்ல டேட் ஏதாவது ஒரு டேட் பார்த்து சொல்ல சொல்லுங்க, அப்போ நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு தான் சொன்னார். சரின்னு நான் வீட்டில் போயிட்டு எங்கள் மம்மி கிட்ட சொல்லிவிட்டு அப்பா கிட்டேயும் ஷேர் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்க ஒரு டேட் பார்த்து சொன்னாங்க. I think September 11 வந்து நான் வீட்டுக்கு வந்தேன். இங்கே ஃபஸ்ட் டைம் நான் வீட்டுக்கு வந்தேன். இந்த வீட்டுக்கு, இதே வீடு தான். செப்டம்பர் 26 அன்னைக்கு அவங்க என்ன பொண்ணு பார்க்க வராங்க. பேசி ஃபைனல் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டில் வந்து எல்லார்கிட்டையும் பேசி ஸோ எல்லாருக்கும் சொல்லி ஃபெப்ரவரி கல்யாணம்னு சொல்லி முடிவே பண்ணிட்டாங்க. என்கேஜ்மெண்ட்டை வச்சிடலாம் கல்யாணம் அப்படின்னு எல்லாமே முடிவு பண்ணிட்டாங்க. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. பட் ஆனால் எல்லாமே ஸ்மூத்தாக நடந்தது. அது வரைக்கும் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். கால் பேசல, பார்க்க முடியல அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணோம். அவங்க ஆக்சுவலி சொல்லப்போனால் அவங்க தெலுங்கு, நான் தமிழ். ஸோ நாங்கள் ஜெயின், அவங்க ரெட்டிஸ். ஸோ எல்லாமே வந்து ஈவனாக நடக்கணும் அப்படின்னு அவங்க டேடி ரொம்பவே நல்லா பிளான் பண்ணி ஒரு பிராமின் வெட்டிங், ஐ மீன் ஒரு ஹிந்து வெட்டிங் எப்படி நடக்கும், நார்மலாக தமிழ் ஹிந்து வெட்டிங் எப்படி நடக்கும் அப்படின்னு full and full A to Z எல்லாமே அவங்க டேடி வந்து A to Z பண்ணார்.
எல்லாமே ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து எல்லாமே பிளான்டெல்லாம் கிடையவே கிடையாது, எல்லாமே சடனாக,
எல்லாமே
கோஇன்சிடென்ட்டா எல்லாமே அப்படியே
அவ்வளோதான்,
சடனாக நடந்துருச்சு.
சடனா நடந்துச்சு.
நான் அப்போ பிஎஸ்சி செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன்.
உடனே உடனே பண்ணணும் அப்படின்ற மாதிரி.
அவர் இல்லை இல்லை இதுக்கப்புறம் காலேஜ்க்கெல்லாம் போவேணாம், நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக அப்படியே ஷிஃப்ட் பண்ணிட்டேன். என்னோட கெரியரே அப்படியே ஷிஃப்ட் ஆகிடுச்சு. ஆக்சுவலி இவங்க வீட்டில் ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா, இவங்க யாருமே டீ காஃபி யாருமே சாப்பிட மாட்டாங்க.
ஓகே.
ஸோ ஆனால் எனக்கு நான் ரொம்ப டீ காஃபினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இங்கே வந்ததுக்கப்புறமா எனக்கு ரொம்ப இவங்க வந்து அப்படியே பயங்கரமாக வந்து என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பொண்ணே இல்லை. ஸோ எங்கள் அத்தைலாம் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே நிறைய பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு உனக்காக நான் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்.
ஸோ ஒரு டாட்டர் இன்லாவோட ஒரு டாட்டரா.
அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டாட்டராக தான் நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தேன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் வந்த உடனே எனக்கு அம்மா வீட்டுக்கு போகணும் அந்த ஃபீலிங்ஸே எனக்கு இல்லை சீரியஸாகவே. ஸோ ஏதோ ஒரு ரெண்டு ஃபேமிலி எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலின்ற மாதிரி தான் இருந்தது. எங்கள் அத்தை வந்து இது பண்ணணும் அப்படின்னா நான் கடகடன்னு பண்ணி முடிச்சிருவேன். இதுதான். ஸோ அவங்களோட ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா அப்படி அடாப்ட் ஆக ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எனக்கு அவங்களோட கோங்குரா பச்சடி, அவங்க நிறைய vegetables எல்லாமே வந்து இடித்து செய்வாங்க, கையில் இடிச்சு. அதே மாதிரி அத்தை என்ன பண்ணுவாங்கன்னா அதுலேயே சாதம் போட்டு பெரட்டி கையிலலாம் உருட்டும். ஸோ எனக்கு அந்த மம்மி இல்லைன்ற ஃபீலே எனக்கு இல்லாமல் போயிடுச்சு.
அந்த எல்லாரும் இருந்து அதை சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிடுறது.
ஷேர் பண்ணி சாப்பிட்றது, எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது, அதெல்லாமே எனக்கு ரொம்பவே இங்கே வந்து அந்த எனக்கு அடாப்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது.
நீங்க சொல்லுங்க, அவங்க ஃபேமிலி கூட எப்படி நீங்க மர்ஜ் ஆனீங்க அந்த இது?
ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போகும்போது வந்துட்டு எனக்கு ரொம்ப ஆக்சுவலி நான் ரொம்ப ஷை டைப்.
ஓகே.
எங்கள் வீட்டில் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நான்வெஜ்ஜாக தான் இருக்கும் எப்பயுமே ஆல்மோஸ்ட்டு. அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒன்லி வெஜ்ஜு, அதுவும் இத்தனை மணிக்குள்ளே சாப்பிட்ணும், ஒன்லி இட்லி கொடுப்பாங்க.
ஃபாஸ்டிங் இருக்கணும், இந்த வாட்டர் ஃபாஸ்டிங் அதெல்லாம் இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம். ஸோ எனக்கு என்னால் முடியல, எனக்கு பசி தாங்க முடியாது. நான் என்ன பண்ணுவேன், சைலண்டாக வெளியே போயிட்டு சாப்பிட்டுட்டு திருப்பி வீட்டுக்கு வந்துடுவேன்.
ஃபர்ஸ்ட் நீங்க எதுக்கு வந்து வெஜ்ல இருந்து நான்வெஜ் கன்வெர்ட் ஆகணுன்ற ஒரு ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
எனக்கு ஐடியானா அதான் நான் காலேஜ் படிக்கும் போது என்ன ஆச்சுன்னா, இவர் நான்வெஜ் சாப்பிடுவாருன்னு சொல்லுவார். ஸோ நாங்கள் அப்போ மீட் பண்ணும்போது என்னென்னா, ஒரு ஹோட்டல் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா, இல்லை ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா, இவர் வந்து மோஸ்ட்லி நான்வெஜ் தான் ப்ரிஃபர் பண்ணுவார். ஸோ எனக்கு வந்து கோபி மஞ்சூரியன் ரொம்ப பிடிக்கும். ஸோ இவர் என்ன பண்ணுவார்னா, இவருக்கு வந்து சிக்கன் தான் பிடிக்கும். ஸோ அவர் வந்து அதை சிக்கன் மஞ்சூரியன் வாங்கிட்டு இது நல்லாயிருக்கும் ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணி பாரு அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி ஓகே ட்ரை பண்ணுவோமே அப்படின்றதுக்காக ஜஸ்ட் லைக் that நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டோன்னே எனக்கும் பிடிச்சி இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு அது சேம் டேஸ்ட் மாதிரி தான் இருந்தது. ரெண்டுமே எனக்கு எதுவும் டிஃப்ரென்ஸாக தெரியல, சிமிலர் அந்த என்ன டேஸ்ட் அதே மாதிரி தான் இருந்தது.
சிமிலரா அந்த சாஸ் டேஸ்ட்.
ஸோ அதனால் நான் அப்படியே சாப்பிட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லியுமே எங்கேயா ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது அவங்க யாராவது சாப்பிடும் போது நான் ஷேர் பண்ணுறது அந்த மாதிரி கொஞ்சம் இதாச்சு. சரி இவர் எப்படியோ சேஞ்ச் ஆக மாட்டார், நம்ம தான் சேஞ்ச் ஆகிடணும் அப்படின்றது எனக்கு மைண்ட் செட் வந்துருச்சு.
என்னெல்லாம் நான்வெஜ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணீங்க?
ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். நிறைய different different dishes. In fact even கல்யாணம் ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு குக் பண்ண தெரியாது. இவங்க பிரதர்ஸ்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வாஷ் பண்ணி எல்லாம் கொடுப்பாங்க. கொடுத்து நீங்கள் சமைங்க, அம்மா அத்தை வந்து ஊருக்கு ஏதாவது போயிட்டாங்கன்னா சமைங்க அப்படின்வாங்க. நான் அப்புறம் யூடியூப் பார்த்துட்டு புதுசு புதுசாக ஏதாவது சமைப்பேன். நான் சமைச்சதுக்கப்புறமா இவங்களா ஒரு பேர் வச்சுப்பாங்க அதுக்கு. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஒரு ஒரு டிஷ்ஷஸாக பழகினேன். ஸோ 65லாம் பண்ணேன்னா இவங்கெல்லாம் அப்படியே ரொம்ப சூப்பராக இருக்குது, வெஜ் நான்வெஜ் சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு கூட இப்படி தெரியாது.
ஆக்சுவலாக இதில் என்னென்னா, நம்ம வீட்டில் நார்மலாக அம்மா பிரியாணி பண்ணால் ஒரே டேஸ்ட் மாதிரி தான் இருக்கும். பட் இவங்க பிரியாணி பண்ணாங்கன்னா எவ்ரி வீக் அப்போ பிரியாணி பண்ண சொல்லுவோம், வேணும்னே வேணும்னே தான் பண்ண சொல்லுவோம். ஏன்னா ஸோ ஒரு ஒரு வாட்டி பண்ணும்போது ஒரு ஒரு டேஸ்ட் வரும்.
இவங்களுக்குன்னே.
இதுக்காகவே நாங்களே ஒரு எவ்ரி வீக் ஏதாச்சும் ஒன்று சமையல் நீங்களே பண்ணி நீயே பண்ணி நீயே பண்ணின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்ருவோம்.
இவ்வளோ வெஜிடேரியனா இருந்துட்டு நம்ம நான்வெஜ் இது பண்ணும்போது உங்களுக்கு அந்த அன்கம்ஃபர்டபுள் ஃபீல் எதுவும் இல்லையா?
இருந்தது. அதை வாஷ் பண்ணால் எனக்கு அதை அன்னைக்கு சாப்பிட பிடிக்காது. அதுக்கப்புறம் அந்த ஸ்மெல் குக் ஆகும்போது
இல்லை, ஆக்சுவலாக இதை நான் சொல்லணும், நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக ஸ்டார்டிங்கில் வந்தப்போ சிக்கனோ இல்லை வந்துட்டு வீட்டில் மட்டனோ இல்லை ஃபிஷ்ஷோ எது பண்ணாலுமே கீழே இருக்க மாட்டாங்க, கிச்சனுக்கு பக்கமாக வர மாட்டாங்க, போய் மேலே ரூமுக்கு வந்துடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் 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 கீழே வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கூட பேச ஆரம்பித்தாங்க, டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, சமைச்சிட்டு இருப்பாங்க, ஸ்மெல் பிடிக்கலன்னு ரூமுக்கு போய்டுவாங்க கீழேயே. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியே வர ஆரம்பித்தாங்க. ஓகே, அதுக்கப்புறம் இல்லை இல்லை நான் வாஷ்லாம் பண்ண மாட்டேன், ஏன்னா சமைச்சு வேணால் தரேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் சரி நான் வாஷ் பண்ணி தரேன், ஓகே நோ ப்ராப்ளம், நான் எல்லாத்தையும் நான் வாஷ் பண்ணி தரேன், நீ சமைச்சு.
இப்ப யார் வந்து அதிகமா நான்வெஜ் சாப்பிடுறா? உங்க ரெண்டு பேரும்.
அவங்க தான்.
இவங்களை வந்து உங்களுக்கு பார்த்த உடனே பிடிச்சிருச்சுன்னு சொன்னீங்க. ஸோ அப்போ கூட அது பப்பி காதல் ஓகே. அடுத்து லைஃப் போக போக வந்து இந்த பொண்ணுக்காக நம்ம என்னனாலும் பண்ணணும்ப்பா, அந்த பொண்ணை நம்ம லைஃப்ல விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களோட எந்த குவாலிட்டி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி நீங்க வந்து ஹோல்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு?
இல்லை, அவ வந்துட்டு நான் என்ன சொன்னாலும் நம்பிடுவா.
உங்களை ரொம்ப நம்புவாங்க.
ஆமாம், நான் என்ன சொன்னாலும் நம்பிடுவா. செகண்ட் திங், என்னை கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுவாள். நான் வந்துட்டு எப்படின்னா, எனக்கு எப்போ சான்ஸ் கிடைக்கும் நான் வெளியே போயிடலாம், இல்லை எப்போ சான்ஸ் கிடைக்கும் எங்கேயாவது போயிடலாம், இல்லை ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் இருப்பேன். ஸோ என்னை ஹோல்ட் பண்ணிகிட்டே இருப்பாள். ஸோ அப்போது அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது.
நீங்க உங்களுக்குள்ளே ஷேர் பண்ணிக்கிற நிக்நேம் ஏதாச்சும் இருக்கா?
நான் இது வரைக்கும் அவங்கள பேர் வச்சு கூப்பிட்டதே கிடையாது.
அப்புறம் எப்படி கூப்பிடுவீங்க?
நான் பிங்குன்னு தான் கூப்பிடுவேன்.
என்னது?
பிங்கு.
பிங். Okay okay.
So இது இப்போ இல்லை, நான் அவங்கள பார்த்த ஃபஸ்ட்டு டேலேருந்து ஈவன் கல்யாணம் ஆகிடுச்சு, நியர்லி ஒரு 12-13 இயர்ஸ் ஆகிடுச்சு. இன்னைய வரைக்குமே நான் பேர் வச்சு கூப்பிட்டதே கிடையாது.
நேம்லாம் இல்லை, புருஷன் தான் சொல்லி சேவ் பண்ணியிருக்கேன். அப்படி தான் நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே, நான் டே ஒன்லேருந்தே அப்படி தான் சேவ் பண்ணேன்.
உங்க கிட்ஸ் வந்து சப்போஸ் லவ் மேரேஜ் கேட்டா பெர்மிட் பண்ணுவீங்களா நீங்க?
கண்டிப்பாக அலோவ் பண்ணுவேன் if it is a right choice.
இல்லை, இந்த ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த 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 அளவுக்கு அந்த மெச்சூரிட்டிக்கு வர்றதுக்கு அவங்க நாங்கள் எப்படி, ஆமாம் ஆமாம், ப்ளஸ் அவங்களுக்கும் எங்களால் முடிஞ்ச இன்புட்ஸு அவங்கள எப்படி கொண்டு வரணும் அப்படின்றது நாங்கள் எங்கள் சைடில் நாங்கள்.
ஓகே. அந்த குவாலிட்டி டெஸ்ட்லாம் அக்செப்ட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா அக்செப்ட் பண்ணுவாங்க. ஓகே.